ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வெகு நீண்ட நாளுக்கு அப்புறம் லைவ் வந்திருக்கேன். அதான் ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க. எனக்கு காப்பி ரைட்ஸ் வந்துடும்.
ஆ.
பாட்டெலாம் போடக்கூடாது.
இந்த பாட்டு பாடினா?
அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ கிடையாது.
ஆ.
ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ நான் எப்படி பாடுறது? வந்துருச்சு எனக்கும்.
ஸ்டார்ட் தெரியாதா?
பெருசா
சின்னது சின்னதானே?
இந்தாங்க.
பெருசா.
என்ன வீடு? ஓ, இது.
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வாங்கண்ணா வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
அண்ணா, எனக்கு அந்த ப்ளஷர் ஸ்கூட்டி இருக்குல்ல, ப்ளஷரு, அதுக்கான பேட்ரி எவ்வளோ வரும்?
ஆ ஆமா ஆமா. ப்ளஷருக்கான பேட்டரியா? என்ன பழைய சத்துனா 1000 ரூபா வரும் ப்ரோ.
ஆ, பழசு எதுனா 1000 ரூபா வருமா?
1000 ரூபா வரும்.
சரி, அப்போ நாளைக்கு வந்துருக்குமா?
வாங்க ப்ரோ, கடையில் தான் இருப்பேன்.
ஓகே, இல்லைனா ஃபோன் அடிச்சுட்டு கூட வரேன் நான்.
கடையில் தான் இருப்பேன், வாங்க.
ஆ சரி, அப்புறமேட்டு ஸ்ப்ளெண்டருக்கு
ஸ்ப்ளெண்டருக்கு செல்ஃபா நான் செல்ஃபா?
செல்ஃபு இன்னொருத்தவங்களுக்கு அதுதான்.
செல்ஃப்னா 900 ரூபா வரும்.
ஆஹா சரி, இப்போதைக்கு நான் வந்து அந்த இந்த வண்டிக்கு அதான் ப்ளஷருக்கு மட்டும் மாற்றணும்.
வாங்க பண்ணிக்கலாம். ப்ளஷருக்கு மட்டும் மாற்றணும். சரி பண்ணிக்கலாம் ப்ரோ, வாங்க.
நான் நாளைக்கு வந்துடுறேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓனர் அம்மாவை காணோம். நான் கடையில் இருக்கேன் ப்ரோ. ஓனர் அம்மா வீட்டில் இருக்காங்க, நான் கடையில் இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டுருக்கீங்க? வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். வாங்க சார்.
வணக்கம். ஏதோ ஏதோ ஃபோன் பேசிட்டு நல்லா இருக்கேன்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஃபோன் பேசிட்டு
ஃபோன் பேசுறாரா?
சொல்லுங்க. எப்படி இருக்கு மார்க்கெட்?
அப்படியே போயிட்டு இருக்கு சார்.
எப்படி போயிட்டு
அது எப்பயுமே அப்படியே போயிட்டு இருக்கு. நார்மலாக மந்த்லி ஒரு 1 or 2 3 அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
இது கஸ்டமர் கேட்குறாங்களா?
என்கொயரிஸ்ல இருக்கு.
நம்ம கஸ்டமர் நம்ம கடைக்கு வந்து சேல் பண்ண இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்களா?
சார் கடைக்கு வந்துதான்
கஸ்டமரு கடைக்கு மட்டும் வரும். இல்லை, ஒரு குவான்டிட்டி ரொம்ப வச்சுக்கிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அது பார்த்துக்கலாம் சார். நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டுருக்கேன் இன்ஸ்டாவில், அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம். வாங்க.
என்ன இது தண்ணி விட்டீங்க?
சொல்லுங்க.
ஆஹா, இப்போ கஸ்டமர் வர்றவங்கள்ட்ட நீங்கள் எப்படி கன்வே பண்ணி விடுவீங்க? யூனிட் இல்லாமல் இல்லை ஃபோட்டோ காமிக்கிறீங்க அப்படி விடுவீங்க?
ஃபோட்டோஸ் வீடியோஸ் காமிச்சிருக்கோம்.
ஓகே ஆயிடுறாங்க.
ம், இப்படி தான் போட்டிருக்கேன்.
ஏன்னா ஒரு கஸ்டமர் யூனிட் இல்லை அப்படின்னா
ம், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. யூனிட் எல்லாமே தான் போட்டிருக்கோம். இந்த வழி எல்லாமே இன்ஸ்டாலேஷன் பண்ணுற வீடியோஸ் வச்சுருக்கோம்ல, அதை தான் பார்க்கணும்.
ம் ம் நீங்கள் ஏதாவது சோஷியல் மீடியா நீங்கள் ஏதாவது ஃபோட்டோ ஷேர் பண்ணுவீங்களா?
ம், இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கோம்.
ஜென்ரலாக ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லாம் போடுவீங்க?
இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கோம்.
தண்ணியே வர மாட்டேங்குது இல்லை.
தண்ணி கம்மியாக தான் வரும்.
பேட்டரிலாம் வீக்காக இருக்குங்க.
ம்,
2.5% ஏறப்போகுது.
2.5 2.5% ஏற போதா? எப்போ?
2-3 நாளில்
ஏன்?
பேட்டரியில் ஏறுது. ஏன்னா எல்லாரும்
எல்லா பிராண்டுமே எல்லா பிராண்டும் லெட்டாசிட் ஃபுல்லாக ஏறும்.
லெட்டாசிட்டி ஃபுல்லாக ஏறுது.
ஜிஎஸ்டி குறைச்சான்ல, அதை அப்படியே கொண்டு போய் பழைய ரேட்டில் விட்டுருவான்.
ஆமாம்,
பழைய ரேட்டுக்கு வந்துடும் இப்போ அப்படியே
இது ஆல்ரெடி எல்லா பிராண்டும் 3 பிராண்டும் கொண்டு வந்துட்டான்.
2.5 percentage.
கஸ்டமர் வந்து அதையே பிடிச்சி உட்காந்துருவாங்க, 18% 10%.
இப்போ ஒரு 2 நாள் 3 நாளில் மாறிடும்.
3 நாளில்
இன்னைக்கு மெயில் வந்துடும். 3 நாள் அந்த பழைய ரேட் தான், புது ரேட் தான். இன்னைக்கு ஜாப் வந்துச்சா?
இவங்களாட போராட்டம் மாதிரி என்ன போகிறாங்க?
நாளைக்கு தான் போகிறேன். இப்போ
இங்கே சக்தி வந்து யார் சார் வருவா?
சக்தி
திருமகள் பேட்டரிஸ்
திருமதி பாட்டி இங்கே ஸ்டாஃப் வருவாங்க. சக்தி வண்டி ஸ்டாஃப்
ஸ்டாஃப் வருவார்.
மைக்ரோடெக் தான் சார் டிஸ்ட்ரிபியூட்டர் சக்திக்கு.
அது ரெண்டு பேருமே அவங்க வருவாங்க. இல்லை சக்தியிலேருந்து ஸ்டாஃப் வருவாங்களா?
சக்திலேருந்து ஒருத்தர் வருவார்.
குண்டா கருப்பா வருவாங்க.
குண்டா கருப்பாக இருக்க மாட்டார் சார், ஒயிட்டாக இருப்பார் சார். கொஞ்சம் அப்படியே நார்மலாக
நம்ம 24 வோல்ட்லாம் போமா சார்? 2 பேர் சிஸ்டம், 4 பேர் சிஸ்டம்,
ஒரு வாட்டி வாங்கினீங்களா? 24 ரோடு ஒரு வாட்டி போட்டிருக்கேன்.
24 போட்டிருக்குமே.
2 ஃப்ளோர் இருக்கிற வீடு
என்னோட இன்ஸ்டாகிராம் பார்த்தா தெரியும் எனக்கு.
இதில் ப்ரைஸ் வாங்கினாங்க சார் நம்மகிட்ட. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வியூவர் அதிகம்.
யூடியூப்ல போடு.
இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த 2 ஃப்ளோரு 3 ஃப்ளோர் இருக்கிற வீடு அது மாதிரிலாம் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா கேட்குறேன்.
ம்,
ஹாஸ்பிட்டலு.
இல்லை, அதுக்கெல்லாம் கோட் கொடுத்துருக்கு. அதுக்கு இன்னும் ஓகே ஆகலை.
ஆ.
என்ன டவுட் இருந்தால் கேளுங்க.
உமன்ஸ் ஹாஸ்டலுக்கே கொடுத்துருக்கேன்ல, அதுக்கே இன்னும் வரல.
ம். உமன்ஸ் ஹாஸ்டல் தான் கொஞ்சம் கம்மியாக போடுதுன்னு கேட்டாங்கன்னு சொன்னீங்களே.
ம். லாஸ்ட்டு லெட்டர்ஸுக்கு தான் போட முடியும் நான் செட் இப்போ.
டார்க் பேஸ்ட்டு அதை வேணாம்னு சொல்லி பவர் பிளான்ட் தான் போட்டுருக்கோம். அதுலேருந்து அவங்க வெளியில் வரமாட்டாங்க.
இல்ல, பாண்டிச்சேரி மாதிரி டஃப்பாக தான் இருக்கும்.
இதுலேருந்து இப்போ போய் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போனோம். போய் பேசணும். அது எத்தனை ரூம் தான் மொத்தமாக?
மொத்தமாக 10 ரூம்.
10 ரூமு. அது 5K.
கீழே 10, மேலே 10, மொத்தம் நான் 3 4 செட்டு போட்டிருக்கோங்க.
நல்லா காசு இருக்க பாட்டி தான். ஆனால் வந்து ஆல்ரெடி பவர் போட்டு வந்தோம். 4 பேட்டி எடுத்துகிட்டு போய் கேட்குறோம் 4K இதுக்கு பவர் வந்தார்.
ஃபுல்லாகவே பவர் ஜோன் தான் அவங்க.
சரி எடுத்துட்டு சரி இல்லை டார்க்கு போடலாம்னு சொல்லி பேசுகிறோம்.
அடுத்த ஒரு 2 பிளான் போடுறாங்க, அதுக்கு தான் பேசியிருக்கேன்.
இப்போதைக்கு இப்போதைக்கு இது வேணாங்க, இப்போதைக்கு இதே போடுங்க இதே போடுங்க.
அது அது வேணா நம்ம பார்த்துலாம், அதுக்கு புதுசாக பண்ணுறதுக்கு பார்த்துலான்னு இருக்காங்க.
என்ன டவுட்டு கிளாரிஃபிகேஷன் எது இருந்தாலும்.
வால் மவுண்ட் போடுங்க சார்.
வால் மவுண்ட் ஒன்று தான் போட்டிருக்கோம். ஒன்று தானே போட்டேன். பேக் மவுண்ட் ரெண்டு வச்சிருக்கேன்.
அதில் ஏதாவது கஸ்டமர் ஃபீட்பேக் ஏதாவது வந்துருக்குங்களா?
ஃபீட்பேக் அந்த ஒரு ஃபீட்பேக் மட்டும் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்தது பாருங்க. அந்த இன்வெர்டர் மட்டும் டார்க் போடாமல் நார்மல் பவர் ஜோன் போட்டேன்.
ம். சரி.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூ வந்துச்சு.
அந்த 1250 200 12 200 இருக்குல்ல,
ஆமாம், அந்த
ஆமாம்.
நம்ம இன்வெர்டர் போட்டோம்னா அது நாங்கள் காமனாக நாங்களே போடுறோம்ல,
அது என்னன்னா வோல்ட் மாற்றணும் சொல்லிட்டு மாற்றினாங்க. அதுக்கப்புறம்
ம்.
நாங்களே 2 இன்வெர்டர் போட்டு அது
அதில் தான் அந்த கஸ்டமர் கொஞ்சம் இதுவாகிட்டாரு.
என்னன்னா கரண்ட்டு மெயின் ஆஃப் பண்ணால் ஒரு நிமிஷம் வருது அப்படியே ஆஃப் ஆயிடுது, ஒரு நிமிஷம் வருது அப்படியே ஆஃப் ஆயிடுது.
அதாவது லைட்டு ஃபேன் மட்டும் ஓடுச்சுன்னா ஓடுது. இப்போ சப்போஸ் வந்து ஒரு சிபியூ ரன் பண்ணிட்டு இருக்கோம், அந்த மாதிரி தான் உடனே ஆஃப் ஆயிடுது.
ஆஃபர்.
அது ரன்னிங்ல இருக்கும்போதே இருந்ததுன்னா ரன்னிங் ஆகுது. இப்போ நான் என்ன பண்றேன், இப்போ பவர் கட்டு, இப்போ நான் இப்போ சிபியூ ஆன் பண்றேன்னா உடனே டக்குன்னு ஆஃப் ஆகுது. அந்த மாதிரி அந்த இஷ்யூஸ் தான் இருந்தது. அவர் என்ன பண்ணிட்டாரு, நீ லெட் ஆசிட் இருந்த அதே தூக்கி மேலே போட்டது கைட்டு போ அப்படி இப்படி சொல்லி அதுக்கப்புறம் அங்கேயே மாற்றி முடிச்சுட்டு தான் வந்தோம்.
ம்.
கிட்டத்தட்ட 1 hour ஆயிடுச்சு.
சார் சர்வீஸ்னாலும் சொல்லுங்கள், யோகேஷ் சொல்லுங்கள், எனக்கு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
Okay okay.
மற்ற பிராண்டுக்கு நம்ம பிராண்டுக்கு என்ன ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ஐஓடி சர்வீஸ் பண்ணுறோம். என்ன பிரச்சனைனாலும் ஃபோன்லேயே மேக்ஸிமம் முடிஞ்சிடும்.
ம். ஃபோன்லேயே மேக்ஸிமம்
95% முடிஞ்சிடும். முடியாத பட்சத்துக்கு ஸ்டாஃப் கும்பகோணத்துலேருந்தோ இல்லை சேலத்துலேருந்தோ வந்துடுவாங்க. சர்வீஸ் பற்றி பயப்பட வேணாம். இல்லை போட்டு ஒரு மாதத்துல ஏதாவது பிரச்சனை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஐஓட்டில் பார்த்து சொல்லிட்டோம் அப்படின்னா நீங்கள் கையில் உள்ள பேட்டரி புது யூனிட்டே கொண்டு மாட்டி வந்துடும்.
புது யூனிட்டை மாற்றுறோம்.
எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வால்மோட்டை நீங்கள் போடுறீங்க, இன்றைக்கி போட்டு நாளைக்கே அவங்க கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னா சொல்லுங்கள்
எதுனா வால்மவுண்டா?
வால் மவுண்ட்டு இல்லை,
வால்மவுண்ட் என்ன சார்
சார். சொல்லுங்கள் சார்.
போட்டு எதனா என்ன பிரச்சனையாக இருந்தால் சொல்லுங்க.
ஆமாம் சார், கார்த்திக் சார், சொல்லுங்கள் சார்.
இதுக்கு எந்த பிரச்சனை இல்லையா? வால்மவுண்ட்லாம் வால்மவுண்ட் என்ன பிரச்சனை ஆச்சு? தனித்தனியாக போட்டால் தான் அது கம்ப்ளைண்ட்டு. டவுட்னா கேளுங்க.
ஆ ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
என்ன டவுட்?
எதனா இருந்தால் கேட்க போகிறோம் ஓனர்.
சரிங்க சார்.
வந்துருக்காங்களா போய் கேளுங்க.
Okay sir. வேறு யூனிட் வந்துடுச்சு சார், கம்பெனிக்கே வந்துடுச்சு சார். இல்லை, நான் கணேஷ்ட பேசுறதுங்களா? என்ன ஊர் சார்? சரிங்க சார். ஆ ஆ சரி சார். சரி சார்.
நான் புரிஞ்சுப்பா.
முடிஞ்சிடும்.
சரி சார்.
வெள்ளிக்கிழமையா? வெள்ளிக்கிழமை.
Okay sir.
வெள்ளிக்கிழமை.
அதுக்குள்ளே தான்.
கொடுத்துடலாமா? அவரும் இன்னொருத்தர் வச்சு போயிட்டு
யாரு என்ன
யார் சார் தரீங்க?
ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு பார்த்தேன்.
நீங்கள் என்ன கொடுங்க, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்.
நீங்கள் கூட நான் மட்டும் எடுக்கிறேன்.
ஃபோட்டோ எடுக்கணுமா?
யாருன்னா இருக்காங்களா?
அதித்தி வாங்க.
நானும் ரெண்டு வீடியோ எடுக்க போகிறேன் கும்பகோணத்தில்.
ஆ
கும்பகோணத்தில் ரெண்டு வீடியோ எடுக்க போகிறேன் சார்.
ஆ
நான் இந்த இடத்துல வீடியோ எடுக்க போகிறேன்.
வீடியோ ரிலீஸ் பண்ணுறீங்களா?
ஒரு ஃபோட்டோ மட்டும் கொஞ்சம் சார்.
ஃபோட்டோ எடுங்க. ஃபோட்டோ
இல்லை. ஓகேவா? வீடியோவா?
ஃபோட்டோ.
யார் ஃபோன் இது?
ம்
உங்கள் ஃபோனா?
நீ வீடியோ எடுத்து எனக்கு போதும், போட்டோ இன்ஸ்டால போட்டுக்கலாம்.
வீடியோவா? என்ன வீடியோ? வீடியோ எடுக்கல, அது ஃபோட்டோ தான்.
அவர் கொடுக்குற மாதிரியா
வீடியோ எடுக்க சொல்கிறீங்களா?
நீங்கள் எடு. ஊருக்கு அப்படியே நம்ம இது இன்ஸ்டால எடுத்து போட்டுக்கலாம்.
இன்ஸ்டால பண்ணணும்.
வீடியோ எடுக்க சொல்கிறீங்களா?
ஆ
நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி போட்டுருங்க.
அது பண்ணுங்க.
ஒரு 2 நிமிஷம் வீடியோ எடுத்துருக்கேன்.
ஓகே, அது போதும், வந்துடலாம்.
நான் அனுப்பிச்சி விட்றேன்.
எனவே இந்த மாதம் ஸ்கீம் எது?
இந்த மாதிரி
இந்த மாதம் ஒன்றும் இந்த மாதம் ஸ்கீம் போடல. போட்ட உடனே சொல்கிறேன்.
10ஆம் தேதி
10ஆம் தேதி போடுவாங்க. போட்ட உடனே சொல்கிறேன். இந்த மாதம் என்ன வருது பாருங்க.
ஒரு மாதம் 3 பேர் 20 20 பேர் கேரளா வராங்க.
ம்.
திருச்சிலேருந்து ஒரு 12 பேர் வருவாங்க, 12 13 பேர் வருவாங்க.
கேரளாக்கா?
ஆமாம், எல்லாம் 10 10 நம்பர் போவாங்க. நீங்கள் ஒரு நம்பர் வாங்கினாலுமே கேஷ் பேக் உண்டு.
சொன்னேனே அதெல்லாம்.
போட்டனே. லாஸ்ட் இன்ஸ்டாலேஷன் போட்டெல்லாம் போட்டனே.
இது பண்ணிட்டீங்களா? அது
ஆப்லாம் உங்களுக்கு போயிருக்கீங்களா?
ஆப்பில் போட்டனே.
ஆப்பில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வரும் பேமெண்ட்டு. பேமெண்ட் எப்போ வரும் தெரியல, மந்த் எண்டில்.
சரி சரி.
போட்டு அப்லோடெல்லாம் போட்டனே.
நீங்கள் ஆப்.